அண்மை செய்தி பெங்களூரு கூட்ட நெரிசலில் சிக்கி பலியான திருப்பூர் மாவட்ட உடுமலையைச் சேர்ந்த காமாட்சி தேவி உடலானது உடுமலைக்கு கொண்டு வரப்பட்டு வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், சரியாக எத்தனை மணிக்கு அவரது உடலானது உடுமலைக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது, அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. நேற்று பெங்களூருவில் நடந்த RCB வெற்றி கொண்டாட்டத்தில் திருப்பூர் மாவட்டம் உடுமலையைச் சேர்ந்த காமாட்சி தேவி என்ற இளம் மென் பொறியாளர் பலியாகி இருக்கிறார். அவரது உடலானது சற்று முன்பாக திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே உள்ள மயிலாடியில் விவேகானந்தா பள்ளிக்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதாவது மென்பொருளாளர் காமாட்சி தேவி கிட்டத்தட்ட இந்த பள்ளியில் படித்திருக்கிறார். 8ஆம் வகுப்பு முதல் உள்ள இந்த பள்ளியில் அவர் படித்து வளர்ந்ததாக கூறப்படுகிறது. இதை தவிர மென்மையாக பழகக்கூடிய அவர் இறந்தது இந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்தைச் சேர்ந்த 3 பேர் பலியான நிலையில் உடுமலைப்பேட்டை மயிலாடியைச் சேர்ந்த மென்பொருளாளர் காமாட்சி தேவியின் மரணமானது இந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி அப்பகுதி மக்கள் சாறை சாறையாக வந்து அஞ்சலி செலுத்தும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் இறந்த தகவல் தெரிந்ததுமே நேற்று அவரது குடும்பத்தினர் நேற்று இரவே சென்று இன்று காலை 4 மணிக்கு பெங்களூரிலிருந்து அவரது உடலை பெற்றுக்கொண்டு இன்று மதியம் 2 மணி அளவில் இங்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அந்த உடலை வைத்து இந்த பகுதியைச் சேர்ந்த சமூக அமைப்பினர்கள், ரோட்டரி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் மலரஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் காமாட்சி தேவியின் தந்தை மூர்த்தி மற்றும் அவரது தாயார் ராஜேஸ்வரி ஆகியோர் கண்ணீர் மல்க கதறி அழுத காட்சிகளும் உறவினர்கள் கதறி அழுத காட்சிகளும் மனதினை உருக்குவதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இன்று மாலை அவரது உடலானது உடுமலைப்பேட்டை மின்மயானத்தில் அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. தனலட்சுமி.
பெங்களூரு கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த காமாட்சி தேவியின் உடல் உடுமலைக்கு கொண்டு வரப்பட்டு இறுதி அஞ்சலியானது செலுத்தப்பட்டு வருகிறது. மேலும் விவரங்களை தந்தமைக்கு நன்றி மணிகண்டன்.